பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். காலைதோறும் நீதிமொழிகளிலிருந்து ஒவ்வொரு நீதிமொழியாய் நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். இந்த நாளிலே முதலாம் அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது, என் மகனே, பாவிகள் உனக்கு நயங்காட்டினாலும் நீ சம்மதியாதே. இது ஒரு அருமையான ஆலோசனை. எல்லா தரப்பு மனிதர்களுக்குமான ஆலோசனையாக இங்கே ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். என் மகனே, பாவிகள் உனக்கு நயம் காட்டினாலும் நீ சம்மதியாதே. இந்த உலகம் முழுவதுமே பாவத்தில் இருக்கிறது. நம்மை சுற்றி உள்ள மனிதர்கள் எல்லாரும் பரிசுத்தவான்கள் அல்ல. நாம் வேலை செய்கிற இடங்களிலே, நம்முடைய குடும்ப வாழ்விலும், நம்முடைய சிறு வயது பிராயத்திலே, நாம் பள்ளிக்கூடங்களிலே, கல்லூரி வளாகத்திலே படித்து கொண்டிருக்கும் பொழுதும் நம்மை சுற்றி இருக்கிற பலரும் பல காரியங்களை சொல்லி நமக்கு நயங்காட்டுவார்கள். அதைத்தான் இங்கே வேதம் சொல்லுகிறது, என் மகனே, பாவிகள் உனக்கு நயங்காட்டினால் நீ சம்மதியாதே. நயங்காட்டுவார்கள், இது நல்லது தானே, யார் தான் செய்யலை, இதை பார்க்கலாம் என்று ஒருவேளை பள்ளிக்கூட மாணவர்களுக்கே இன்றைக்கு பலவிதமான போராட்டங்கள், பிரச்சனைகள் கூட படிக்கிற நண்பர்களாலே வருகிறது. கல்லூரிகளுக்கு சென்றால் அடுத்த கட்டத்தில் உள்ள பிரச்சனைகள் வருகிறது. வாழ்க்கையை நாம் அனுபவித்து பார்க்க வேண்டும். இந்த வயதிலே அனுபவிக்காமல் வேறு எந்த வயதிலடா அனுபவிப்போம் என்று சொல்லி பாவிகள் நமக்கு நயங்காட்டுவார்கள். யோசேப்பினுடைய சரித்திரத்தில் யோசேப்பு இளைஞன், அவன் பத்து சகோதரர்கள் அவனை விட மூத்தவர்கள். இந்த பத்து பேரோடு சேர்ந்துதான் அவன் தினமும் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அப்படி ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த அந்த இளைஞன் அந்த வனாந்திரத்திலே காடுகளிலே அவனுடைய அண்ணன்மார் பல துன்மார்க்கத்தனமான வேலைகளை செய்தார்கள். யோசேப்பு அவர்களோடு இருந்தான், ஆனால் எந்த தவறும் செய்யவில்லை. அவர்கள் பல காரியங்களிலே அவனை ஒருவேளை அவர்கள் அவனை வற்புறுத்தி இருக்கலாம். ஆனால் அவனோ எந்த தவறையும் செய்வதற்கு அவன் அவர்களுக்கு சம்மதிக்கவே இல்லை. உடனே உடனே வந்து தகப்பனாரிடத்தில் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் சொல்லுவான். நாமும் கூட பள்ளிக்கூட வளாகங்களிலே, கல்லூரி வளாகங்களிலே எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை உடனடியாக நம்முடைய பெற்றோரிடத்திலே வந்து சொல்லுகிற ஒரு பழக்கத்தை நாம் ஏற்படுத்தி கொள்வோம். யோசேப்பின் வாழ்க்கை நமக்கு அதை காண்பிக்கிறது. ஒவ்வொரு நாளும் அப்பா அம்மாவிடம் உட்கார்ந்து பேசுவோமா?
எல்லா காரியங்களையும் சொல்லுவோம், ஆண்டவரிடத்திலும் சொல்லுவோம். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீங்கள் காலையிலே எங்களுக்கு தருகிற இந்த அருமையான போதனைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உமக்கு நன்றி. பாவிகள் எங்களுக்கு நயங்காட்டினாலும் நாங்கள் சம்மதிக்காமல் இருக்கிற ஒரு திட மனதையும் ஆரோக்கிய மனதையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.